Tube Tamil வணக்கம். எகிப்து நாட்டினுடைய எல்லையில் இஸ்ரேலிய படைகளும் எகிப்து படைகளும் நேருக்கு நேர் துப்பாக்கி பிரயோகம். எகிப்து நாட்டினுடைய படை வீரர் ஒருவர் மரணமடைந்திருக்கின்றார். ரபா நகரத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் மரண எண்ணிக்கை 45ஆக உயர்ந்திருக்கின்றது. நிலைமை கட்டுமீறி போகின்ற இடத்திற்கு வந்திருக்கின்றது. இஸ்ரேல் நிலை தடுமாறிய ஒரு இடத்திற்கு வந்திருப்பதை இந்த தாக்குதல்கள் காட்டுகின்றன. ரபா நகரத்தில் நடைபெற்ற தாக்குதல் தவறானது என்றும் இதற்காக இஸ்ரேல் தண்டிக்கப்பட வேண்டும் என்று எகிப்து இன்று காலை கூறியதன் பின்னர் எல்லைப்புறத்தில் ஏற்பட்ட இந்த நெருக்கு வாரத்தில் எகிப்தும் இஸ்ரேலும் துப்பாக்கி பிரயோகம் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இது மிகவும் பாரதூரமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த விவகாரத்தில் அடுத்து என்ன நடைபெற போகின்றது? இப்பொழுது ஐரோப்பாவிற்கு மிகப்பெரிய தலைவலி ஒன்று வரப்போகின்றது என்று நிபுணர்கள் எச்சரித்திருக்கின்றார்கள். இது தொடர்பாக சர்வதேச புகழ்பெற்ற தத்துவவியலாளரும் போர்க்களங்களில் நேரடியாக நின்று வருபவரும் பல விவரண சித்திரங்களை தயாரித்திருப்பவரும் ஆப்கானிஸ்தான் போர்க்களம், ஈரான் போர்க்களம், சிரியா போர்க்களம், உக்ரைன் போர்க்களம், அதுபோல இப்பொழுது இஸ்ரேல் போர்க்களம் ஆகிய போர்க்களங்களில் எல்லாம் முன்னணி அரங்கில் நின்று விவரங்களை திரட்டிய பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த பெர்னார்ட் ஹென்றி லெவியினுடைய முக்கியமான பேட்டி வெளியாகி இருக்கின்றது. BHL என்று அழைக்கப்படுகின்ற இவர் சர்வதேச புகழ்பெற்ற போரியல் தத்துவவியலாளராகவும் இருக்கின்றார். எப்பொழுதும் சர்வாதிகாரிகளினுடைய பேச்சை காது கொடுத்து கேட்க வேண்டும். அது மிக மிக முக்கியமானது. அதை 10ஓடு 1 11 என்று விட்டுவிடுவோமாக இருந்தால் விளைவு பாரதூரமானதாக வரும். இப்பொழுது ரஷ்ய அதிபரனுடைய பேச்சை கேட்காமல் விட்டதனால் உருவாகி இருக்கின்ற விளைவுகள் ஐரோப்பாவே இன்று பெரும் ஆபத்தில் மாட்டிக்கொள்ளப் போகின்ற கடைசி விளிம்பு நிலைக்கு வந்திருக்கின்றது என்று அவர் கூறியிருக்கின்றார். இன்றைய உலகில் சர்வாதிகாரிகளின் கரங்கள் தான் ஓங்கிக் கொண்டிருக்கின்றது. வெற்றி முகத்தில் அவர்கள்தான் இருக்கின்றார்கள். அதுபோல யூத இன வெறுப்பென்பது உலகளாவிய ரீதியில் மேலதிகமாக உயர்வும் கண்டிருக்கின்றது. இதை எப்படி சமாளிக்கலாம்? ஹமாஸ் இஸ்ரேல் போர்க்களத்தையும் உக்ரைன் ரஷ்யா போர்க்களத்தையும் எடுத்து தன்னுடைய வாதங்களை அவர் முன்வைத்திருக்கின்றார். ஒவ்வொருவரும் கண்டிப்பாக இதில் சொல்லப்பட்ட விடயத்தை அவதானிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த போர்கள் குறித்த புரிந்துணர்வும் நாளை உங்கள் வீட்டு கதவை வந்து தட்டப்போகின்ற விவகாரம் என்ன என்பதை சரியாக கண்டுபிடிப்பதற்கும் இவருடைய பேட்டியை பாவிப்பது மிக அவசியம். இவருடைய பேட்டியின் வழி நடக்க வேண்டும் என்பதல்ல, காது கொடுத்து கேட்க வேண்டும் என்பதே முக்கியமாகும். சர்வாதிகாரிகளை தடுக்க தவறிய ஐரோப்பா 2014 இமாலய தவறை இழைத்து விட்டது. அதாவது ரஷ்ய அதிபர் கிரிமியா குடாவை கைப்பற்றிய பொழுது உடனடியாக எதிர்த்தாக்குதல் நடத்தி இது போன்ற வேலைகளை முடிவுக்கு கொண்டு வந்திருந்தால் இன்று இத்தகைய நெருக்கடிகள் வந்திருக்காது. அடுத்தபடியாக இஸ்ரேலை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் இஸ்ரேல் இப்பொழுது எதற்காக தாக்குதலை நடத்துகின்றது? ஹமாஸ் என்கின்ற பயங்கரவாத அமைப்பு இஸ்ரேலுக்கு உள்ளே சென்ற ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி உள்ளே நுழைந்து தாக்குதலை நடத்தி 1200 பேரை கொன்று 250 பேரை பணைய கைதிகளாக பிடித்து சென்று விட்டது. சரி, ஒரு அமைப்பு பயங்கரவாத அமைப்பாக இருந்தால் அவர்கள் ஒழுங்கற்றவர்களாக இருக்க வேண்டும். பயங்கரம் எப்பொழுதும் ஒழுங்கற்றதாகத்தான் இருக்கும். ஆனால் இவர்கள் நன்கு கட்டமைப்பு செய்யப்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினரையே சுட்டுக் கொன்று இஸ்ரேலுக்குள் நுழைந்து தாக்குதலை நடத்தி அதன் பின்னர் வெற்றிகரமாக திரும்பி காசா பகுதியில் சுரங்க வழிகளை அமைத்து இன்று வரை இஸ்ரேலியரால் வெல்ல முடியாத அளவிற்கும் இஸ்ரேலினுடைய தலைநகரத்தில் நேற்றும் ஏவுகணை தாக்குதலை நடத்துகின்ற அளவிற்கு அவர்கள் கட்டுக்குலையாமல் இருக்கின்றார்கள் என்றால் அவர்களை பயங்கரவாதிகள் என்று எப்படி நீங்கள் சொல்வீர்கள்? இது தவறு. கட்டுக்கோப்பு சரியாக இருக்கின்ற பொழுது அங்கே பயங்கரவாதம் என்று எளிமையாக அதை கைவிட்டு விடக் கூடாது என்றும் அவர் கூறுகின்றார். இப்படியான ஒரு சூழலில் இஸ்ரேல் ரபா நகரை தாக்கினால் என்ன நடக்கும்? இஸ்ரேலை எதிர்த்து கொண்டிருக்கின்ற மத்திய கிழக்கில் இருக்கின்ற அணிகள் இப்போது இருக்கின்றதை விட மேலும் ஒரு சுற்று எகிரி பாய்வார்கள். அப்படி பாய்ந்தவர்கள் பாய்ந்துவிட்டு மெல்லென பின்னால் நகர்ந்து விடுவார்கள். பாலஸ்தீனத்தில் நடைபெறுகின்ற எல்லா காலகட்டத்திலும் இவர்கள் எதிர்ப்பது போல பாய்ந்துவிட்டு பின்னர் பின்வாங்கி விடுவார்கள். இது இஸ்ரேலுக்கு தெரியும். ரபா நகரத்திற்குள் நுழைந்தாலும் கூட இவர்கள் எதிர்த்து சில தாக்குதல்கள் நடக்கும். ஆனால் இஸ்ரேலுடன் அணி திரண்டு ஹிஸ்புல்லா உட்பட எல்லோரும் இணைந்த ஒரு தாக்குதலை இவர்கள் நடத்த மாட்டார்கள் என்பதும் அதை எப்படி தடுப்பது என்பதும் இஸ்ரேலுக்கு தெரியும் என்பதனால் இந்த இடத்தில் இஸ்ரேல் ரபாவை தாக்குவதற்கான வாய்ப்புகளே உண்டு. 2014ஆம் ஆண்டு ரஷ்ய படைகள் எதிர்ப்பதற்கு ஆள் இல்லாமலே கிரிமியா குடாவை கைப்பற்றி திறந்த வழி லைசன்ஸை கையில் எடுத்துக்கொண்டது போலத்தான் இப்பொழுது மத்திய கிழக்கில் இருக்கின்ற நாடுகளும் ஐரோப்பாவை போலவே உறுதியாக இல்லாத காரணத்தினால் தான் இந்த விவகாரம் இத்தனை தசாப்தங்களாக இந்த இடத்திற்கு வந்திருக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு பாலஸ்தீனர்களுக்கான இரண்டு ஸ்டேட் தீர்வை திட்ட தெளிவாக எதிர்க்கின்றார். ஆனால் அதற்கு மாறாக ஹமாஸ் அமைப்பு இரண்டு ஸ்டேட் தீர்வை வழங்கினால் ஏற்றுக்கொள்ளும் என்று நினைக்கின்றீர்களா? கிடையவே கிடையாது. அவர்களுடைய லட்சியம் இரண்டு ஸ்டேட் தீர்வே அல்ல. அவர்களுடைய ஒரே ஒரு லட்சியம் இஸ்ரேல் என்ற நாட்டை துடைத்தறிவதுதான். இதுதான் ஈரானினுடைய விருப்பமாக இருப்பதனால் தான் ஈரானும் அவர்களும் இனி இல்லை என்ற நண்பர்களாக இருக்கின்றார்கள். ஈரானினுடைய அரசு போலவே இவர்களும் இருக்கின்றார்கள். ஆனால் இந்த போர் இஸ்ரேலினுடைய இமேஜை கெடுக்கும். இஸ்ரேல் மீது அவதூறுகளை உலகம் கிளப்பும், அது உண்மைதான். ஆனால் தத்துவ ரீதியாக ஒரு கேள்வியை கேட்டால் இஸ்ரேல் என்ற நாடே துடைத்தெறியப்பட்ட பின்னர் இஸ்ரேலுக்கு எங்கே இருக்க போகின்றது இமேஜ்? எனவேதான் தன்னை காப்பாற்றிக் கொள்வதுதான் முக்கியம், இமேஜ் என்பது முக்கியம் இல்லை என்ற இடத்தில் இப்பொழுது இஸ்ரேல் வந்துதான் காசா ரபாவிற்குள் தாக்குதலை ஆரம்பித்திருக்கின்றது. இதை தவிர இஸ்ரேலிடம் வேறு வழிகளும் இல்லை என்கின்றார். மேலும் ஐரோப்பாவினுடைய பலவீனத்தையும் அவர் கண்டிக்கின்றார். ஐரோப்பா ஒவ்வொரு பயங்கரவாத தாக்குதலையும் ஏதோ அன்றாடம் கேட்டுவிட்டு நாளை இன்னொரு செய்திக்கு காத்திருப்போம் என்பவர்கள் போல புதினத்திற்காக காத்திருப்பவர்களாக இருக்கின்றார்களே அல்லாமல் அதற்கு சரியான நடவடிக்கைகளை எடுப்பதில்லை. செப்டம்பர் 11 தாக்குதல், அதன் பின்னர் அக்டோபர் 7 தாக்குதல் எல்லாம் இதுவும் கடந்து போகும் என்கின்றதாகத்தான் அவர்களுக்கு இருக்கின்றதே அல்லாமல் இதை தடுக்க வேண்டும் என்கின்ற ஓர்மம் இன்னமும் வரவில்லை. இந்த இடத்தில் இஸ்ரேலுக்கு இரண்டே இரண்டு வழிகள் தான் உண்டு என்கின்றார். ஒன்று, அவர்கள் ஹமாஸ் அமைப்பை சரணடைய செய்ய வேண்டும். அது முடியவில்லை என்றால் ஹமாஸ் அமைப்பினுடைய வளங்கள் இருக்கின்ற இடங்களை எல்லாம் குண்டு வீசி தகர்த்து முழு சுடுகாடாகவும் மாற்றி விடுகின்ற பொழுது ஹமாஸ் வளங்களற்று தோற்று போய்விடும். முதலாவது கோரிக்கை வெல்ல முடியாத காரணத்தினால் தான் இப்பொழுது அழிவு வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்றும் அவர்களுக்கு இதை விட்டால் வேறு வழி இல்லை என்றும் அவர் கூறுகின்றார். இந்த இடத்தில் ஐரோப்பா இழைத்த தவறு என்ன? ஐரோப்பா சர்வாதிகாரிகள் சொல்வதை விளையாட்டாக கருதுகின்றது. பிரான்சினுடைய அதிபர் எமானுவேல் மேக்ரான் ரஷ்ய அதிபர் புட்டினை பகுத்தறிவுள்ள ஒருவர் என்று கருதினார். ஆனால் அப்படி அல்ல என்பதை அவர் கண்டுபிடிக்க வெகு காலம் எடுத்தது. எப்போதுமே சர்வாதிகாரிக்கு ஒரே ஒரு மொழி மட்டும்தான் விளங்குமே அல்லாமல் வேறு எந்த விளக்கங்களும் வியாக்கியானங்களும் விளங்கவே விளங்காது என்று அவர் கூறுகின்றார். ரஷ்ய அதிபர் புட்டின், சீன அதிபர் ஜி ஜின்பிங், துருக்கி அதிபர் தையிப் எர்டோகன் இப்படிப்பட்டவர்களுக்கு அவர்களை விட மேலான ஒரு அதிகாரம் சொன்னால் மட்டும்தான் அவர்கள் காது கொடுத்து கேட்பார்கள். படைபலமும் அதிகாரமும் இருந்தால் மட்டும்தான் அவர்களுக்கு விளங்கும், மற்றபடி எதுவுமே அவர்களுக்கு விளங்காது என்றும் அவர் கூறுகின்றார். இப்போது ஐரோப்பாவிற்கு இருக்கின்ற கடைசி வழி போர் என்றால் போர், மரணம் என்றால் மரணம் என்ற நிலைதான் இருக்கின்றது. போர் என்றால் போர், சமாதானம் என்றால் சமாதானம் என்றதெல்லாம் காலம் முடிந்த கதையாக போய்விட்டது. மேலும் ஐரோப்பா தளர்வாக இருக்கக்கூடாது. உக்ரைன் போர்க்களத்தில் உக்ரைன் வெல்லக்கூடிய ஆயுதங்களை ஐரோப்பா வழங்கவில்லை. இதனால் பெரும் உயிரிழப்புகளும் இராணுவ இழப்புகளும் ஏற்பட்டிருக்கின்றது. இப்படி பற்றாக்குறையான உதவியை வழங்குவதை விட வழங்காமல் இருந்திருக்கலாம். மேலும் டொனால்ட் ட்ரம்ப் வரப்போகின்றார். அவர் வருவாராக இருந்தால் ஐரோப்பா தன்னுடைய விழுமியங்களை எல்லாம் இழக்க வேண்டி வரும். அவற்றிற்கு எதிராக நாங்கள் போராட வேண்டி இருக்கும் என்றும் கூறுகின்றார். மேற்கு நாடுகளினுடைய தகுதியற்ற தலைவர்கள் இழைத்த மூன்று பெரும் தவறுகள்: புட்டினின் கிரிமியா குடா போரை கவனிக்காமல் விட்டதும் அதை எதிர்த்து விரட்டாமல் விட்டதும் முதல் பெரும் தவறு. இரண்டாவது, குர்டிஸ்தானியர்களுக்கு ஈராக்கிலும் சிரியாவிலும் ஆதரவளித்தது அடுத்த பெரும் தவறு. மூன்றாவது, ஆப்கானிஸ்தானில் இருந்து அமெரிக்க படைகளை வெளியேற்றியது தவறு. இந்த மூன்று தவறுகளும் மேற்கினுடைய அதிகாரத்தை மாற்றி புதிய அதிகார ஒழுங்கு வருவதற்கான வழிகளுக்கு கதவை திறந்து விட்டது போன்ற ஒரு சூழலாக இருக்கின்றது. இதன் விளைவுதான் என்ன? படுகொலைகளை செய்தபடியே எதிரி நாட்டு படைகள் எங்கும் நுழையக்கூடிய ஒரு சூழலும் அதற்கான நியாயங்களையும் அவர்கள் கூறப்போகின்றார்கள். இப்படியான தாக்குதல்கள் மிக சாதாரணமாக நடைபெறப் போகின்றது. எதிர்வரும் 2027 பிரான்சில் மரிய லீ பென் போன்றவர்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புண்டு. இவர்கள் வந்தால் மிக பெரும் கடும்போக்கை கடைபிடிப்பார்கள். கடும்போக்கினுடைய விளைவு என்ன? உற்பத்தி மந்தமடையும், வறுமை உச்சக்கட்டத்தை அடையும், குழப்பங்கள் மேலோங்கும், எதிரிகளுக்கு அது வாய்ப்பாக அமைந்துவிடும். இந்த இடத்தில் ஐரோப்பா மூன்று வேலைகளை செய்யலாம் என்று கூறுகின்றார். ஒன்று, ஐரோப்பா சமரசம் காணக்கூடாது. இரண்டு, ஐரோப்பாவிற்கு எதுவும் தெரியாது என்று மட்டமாக கருதுகின்ற அமெரிக்கா போன்றவர்களுடைய மனப்பாங்குகளை ஏற்க கூடவே கூடாது. மூன்றாவது, ஐரோப்பிய பெருமைகளை எக்காரணம் கொண்டும் விட்டு கொடுக்கவே கூடாது என்று கூறுகின்றார். இந்த மூன்று விடயங்களையும் செய்ய வேண்டுமாக இருந்தால் ஐரோப்பாவினுடைய அதிகாரம் இவர்களுக்கு இணையாக இருக்க வேண்டும். அதிகாரம் என்பது படைபலமாக இருத்தல் வேண்டும். அரசியல் அதிகாரம் என்பது துப்பாக்கி முனையிலிருந்து தான் பிறக்கின்றது என்று மாவோ சேத்துங் கூறியதைத்தான் இவருடைய லாஜிக்கும் கூறுவதை அறிய முடிகின்றது. இருப்பினும் இவருடைய கருத்து ஏற்கனவே மாற்றமடைய போகின்ற ஒரு பழைய முறையை மாறாமல் காப்பாற்றுவதற்கான ஒரு கருத்தாகவே இருக்கின்றது. வரப்போகின்றதை தடுப்பதற்கான காலம் கடந்து விட்டது. அணையை உடைத்து கொண்டு வெள்ளம் ஊருக்குள் நுழைந்து விட்டது. இதை எப்படி கட்டுப்படுத்துவது? அணையை கட்ட தவறியதன் பின்னதாக வருகின்ற குரலினால் எப்படி அணையை கட்டுவது என்பது கேள்வி. இருப்பினும் இப்பொழுதும் காலம் செல்லவில்லை என்று அவர் கூறுகின்றார். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.